கதறும் டொனால்டு ட்ரம்ப், தக்க பதிலடி கொடுத்த மோடி, முடித்தது அமெரிக்கா சோலி. அமெரிக்காவுக்கு பிற நாடுகளில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இறக்குமதி வரி விதிக்கப்படும் என அண்மையில் அறிவித்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சதவிகிதம் என நிர்ணயிக்கப்பட்டது. அந்த வகையில் இந்தியாவுக்கு 50% வரி நிர்ணயிக்கப்பட்டது. இதனிடையே இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்துள்ள இறக்குமதி வரி விதிப்பானது அமலுக்கு வந்துள்ளது. இதனால் இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் உலகளாவிய வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை குறைக்கும் நோக்கில் இந்தியா பிரிக்ஸ் நாடுகளுடன் முழுமையாக இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்ய தொடங்கியுள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கையையும் இந்தியா வெளியிட்டுள்ளது. முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்திய பொருட்களின் மீது 50% வரி விதித்ததற்கு பிறகு இந்த கொள்கை அறிவிக்கப்பட்டது. இந்திய ரூபாயை வலுப்படுத்தும் இம்முயற்சி அமெரிக்க வர்த்தக கொள்கைகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அரசின் நேரடி பதிலடியாகவே பார்க்கப்படுகிறது. பிரிக்ஸ் நாடுகளுடன் மட்டுமல்லாமல் இந்திய ரூபாயில் நேரடியாக பணம் செலுத்தும் வாய்ப்பை வழங்கும் சுற்றறிக்கையை இந்தியா பல நாடுகளுக்கும் அனுப்பியுள்ளது. இது இந்தியாவின் சர்வதேச வர்த்தக நிலையில் முக்கிய பங்காற்றுவதோடு உலக சந்தைகளில் டாலரின் ஆதிக்கத்தை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய ரூபாயை அமெரிக்க டாலருக்கு போட்டியாக பயன்படுத்தும் நிலையில் மற்ற பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளும் சர்வதேச வர்த்தகத்தில் தங்கள் உள்ளூர் நாணயங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்க தொடங்கியுள்ளன. அதே சமயம் இந்தியா மீதான கூடுதல் வரி விதிப்பு தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பிரதமர் மோடியிடம் தொலைபேசியில் பேச முயற்சித்துள்ளார். 4 முறை அவர் முயற்சித்த நிலையில் தொலைபேசி அழைப்பை பிரதமர் மோடி ஏற்க மறுத்துவிட்டதாக ஜெர்மனியைச் சேர்ந்த பிராங்க்ஃபர்ட்டர் அல்ஜெமைன் என்ற நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக ஜெர்மனி நாளிதழ் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில், கடந்த சில வாரங்களில் இந்திய பிரதமர் மோடியை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள ட்ரம்ப் 4 முறை முயற்சித்தார். ஆனால் ட்ரம்புடன் பேச மோடி மறுத்துவிட்டார். இந்தியாவும் ரஷ்யாவும் இறந்த பொருளாதாரங்கள் என்று ட்ரம்ப் கூறினார். அவரது பேச்சு மோடிக்கு மிகுந்த ஆத்திரத்தை ஏற்படுத்திவிட்டது. அமெரிக்காவிடம் பேச்சுவார்த்தை நடத்த இந்தியா தொடர்ந்து மறுத்து வருகிறது. இது ட்ரம்ப் மீதான மோடியின் கோபத்தையும் அவர் கவனமாக செயல்படுவதையும் காட்டுகிறது. வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படுவதற்கு முன்பே ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டு விட்டதாக கூறினார். அந்த வலைக்குள் சிக்க மோடி விரும்பவில்லை. சீனாவுக்கு எதிராக அமெரிக்காவின் பக்கம் நிற்க இந்தியா விரும்பவில்லை என்று ஜெர்மனியைச் சேர்ந்த பிராங்க்ஃபர்ட்டர் அல் ஜமைன் என்ற நாளிதழ் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கே தண்ணி காட்டும் பிரதமர் மோடியின் செயலை உலகமே வியப்புடன் பார்த்து வருவது குறிப்பிடத்தக்கது.